இருதயம் ஒரு நிமிடம் இயங்கவில்லை என்றால் மனி மனித உடல் இயங்காது என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அதை ஒருவர் சொல்லிதான் நாம் தெரி தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை இல்லை. ஒட்டுமொத்த உடலின் இயக்கத்திற்கு இருதய துடிப்பு என்பது மிக மிக அவசியம். இதயம் என்பது மிக முக்கிய ஒரு மையம். இந்த இதயமானது மனித உடலில் எந்தெந்த உறுப்புகளை பராமரிக்கிறது என்று பார்த்தோமேயானால், உடலில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இரத்தத்தோடு குருதியோடு தொடர்பு கொண்ட ஒரு உறுப்பு எதுவென்றால் அது நமது இருதயம். உடலில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த குருதியும் இரத்தமும் இதயத்திற்கு வந்துதான் மற்ற பகுதிகளுக்கு செல்லுகிறது. நமது சிறுகுடல் பகுதிகளுக்கு நேரடியாக ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு உறுப்பு நமது இருதயம். அதுவும் தவிர சிந்தனை, மூளை, மூளையில் இருக்கக்கூடிய பதிவுகள் அழியாமல் தெளிவாக நினைவோடு சிந்தனையில் இருக்க வேண்டுமென்றால் அதற்கு இருதயத்தின் பங்கு முக்கிய பங்காக இருக்கிறது. ஒருவர் சிந்திப்பதே அது இருதயத்தின் துணையோடு தான் அவர் சிந்திக்கிறார். அவரது சிந்தனை உருவாவதற்கான துவக்க இடம் எதுவாக இருக்கிறது என்று பார்த்தால் அவரது எண்ணங்கள். எண்ணங்கள் எங்கிருந்து உருவாகிறது என்று பார்த்தால் மனதிலிருந்து உருவாகிறது. எனவே ஒட்டுமொத்த மனதையும் பராமரிக்கக்கூடிய ஒரு உறுப்பு எதுவென்றால் நமது இருதயம். மனம் என்பது மிகப்பெரிய ஒரு ஆலயம். மனதின் உதவி இல்லாமல் மனிதனால் இயங்க முடியாது, எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாது. அவ்வளவு பெரிய ஆற்றல் பொருந்திய ஆலயமான மனதை நாம் கண்ணால் பார்க்க முடியாது. உயிரின்றி ஒரு மனிதனால் எவ்வாறு இயங்க முடியாதோ, அந்த உயிரை நாம் எவராலும் கண்ணால் பார்க்க முடியாதோ, அதுபோல மனமின்றி ஒரு மனிதனால் சரியாக இயங்க முடியாது, செயல்பட முடியாது. அந்த மாபெரும் இயக்கத்தை தரக்கூடிய மனதை யாராலும் கண்ணால் பார்க்க முடியாது. அவ்வளவு அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்தது மனித உடல். இந்த ஒட்டுமொத்த மனதையும் இயக்கக்கூடிய ஒரு ஒரு புலன், ஒரு உறுப்பு எதுவென்று பார்த்தால் அது நமது இதயம்.
இதயம் இந்த ஒரு பணியை மட்டும்தான் செய்கிறதா என்றால், இன்னும் கூடுதலாக உடம்பில் இருக்கக்கூடிய வெப்பத்தினை சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை செய்வதும் நமது இதயம். ட்ரிபிள் வார்மர் என்று சொல்லுவார்கள், மூவெப்ப மண்டலம். மனதை எவ்வாறு நாம் கண்ணால் பார்க்க முடியாதோ, அது ஒரு உறுப்பு இல்லையோ, அதுபோல இந்த ட்ரிபிள் வார்மர் என்று சொல்லக்கூடிய இந்த மூவெப்ப மண்டலமும் ஒரு உறுப்பு கிடையாது. ஆனால் ஒட்டுமொத்த உடலின் வெப்பத்தினையும் பராமரித்து சீராக வழங்கக்கூடிய ஒரு ஒரு புலன் எதுவென்றால் இந்த ட்ரிபிள் வார்மர் என்று சொல்லக்கூடிய மூவெப்ப மண்டலம். இடுப்புக்கு கீழ்ப்பகுதி, நெஞ்சுக்கு மேல் பகுதி, உடலின் மத்திய பகுதியான வயிற்று பகுதி என்ற இந்த மூன்று பகுதிகளுக்கும் வெப்பம் எந்த அளவுக்கு சீராக இருக்க வேண்டும் என்று பராமரித்து சீரான முறையில் வெப்பத்தை தரக்கூடிய ஒரு புலன், ஒரு ஒரு உருவமற்ற ஒரு உறுப்பு எதுவென்றால் அது ட்ரிபிள் வார்மர். இந்த மூவெப்ப மண்டலத்தை பராமரிக்கக்கூடிய ஒரு உறுப்பு எதுவென்றால் பெரிகார்டியம். இந்த பெரிகார்டியம் எங்கிருந்து ஆற்றலை எடுக்கிறது என்றால், இதயம் எங்கிருந்து எடுக்கிறதோ அதே போலத்தான் இதய மேலுறையும் இந்த பிரபஞ்சத்தில் வெப்ப சக்தியிலிருந்து, நெருப்பு சக்தியிலிருந்து ஆற்றலை எடுத்துக்கொள்ளுகிறது. ஒரு மனிதன் இயங்க வேண்டுமென்றால் அங்கு ஒரு இயக்க சக்தி வேண்டும். ஒரு இயக்கம் ஏற்பட வேண்டுமென்றால் அங்கு ஒரு வெப்ப சக்தி வேண்டும். வெப்பம் இல்லாமல் இயங்க முடியாது. ஒட்டுமொத்த உலகத்தையுமே இயக்குவது ஒரு வெப்பம்தான். ஆம், வெப்பம் குறைந்து விட்டால் நமக்கு உடலில் இயக்கம் குறைந்துவிடும். இயற்கையில் பிரபஞ்சத்தில் இந்த உலகத்தில் சூரிய வெப்பம் குறைந்து விட்டால் அனைத்து உயிரினங்களின் இயக்கமும் குறைந்துவிடும், மந்தமாகிவிடும். மீண்டும் சூரிய வெளிச்சம் ஏற்பட்டு சூரியன் வெப்பமாக, அந்த சூரிய வெப்பம் நமக்கு கிடைக்க ஆரம்பித்தால் உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களும் இயங்கத் துவங்கிவிடும். எந்திரங்களுக்கு இது பொருந்தாது. அதற்கு மின்சாரம் இருந்தால் இது இயங்கும். ஆனால் மனித உடலுக்கு, உயிரோடு இருக்கக்கூடிய உடலுக்கு, மனிதன் மட்டுமல்ல மற்ற அனைத்து ஜீவராசிகளுக்கும் இயக்கம் வேண்டுமென்றால் அந்த இயக்கத்திற்கான மின்சாரம் எங்கிருந்து கிடைக்கிறது என்றால் அது வெப்பத்திலிருந்து கிடைக்கிறது.
இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கான வெப்பம் எங்கிருந்து கிடைக்கிறது என்றால் அது சூரிய வெப்பத்திலிருந்து கிடைக்கிறது. தனி மனிதனாக நம்மை நாம் எடுத்துக்கொண்டால் நம் உடலுக்கான இயக்கத்திற்கான வெப்பம் எங்கிருந்து கிடைக்கிறது என்றால் அது நமது இதயத்திலிருந்து கிடைக்கிறது. இப்போ இதயம் சீராக இயங்க வேண்டும் என்றால் அந்த மனித உடலில் வெப்பம் சீராக இருக்க வேண்டும். வெப்பத்திலிருந்து நமது இயக்கம் துவங்கும். வெப்பத்தை நாம் சமநிலையோடு பராமரிக்க வேண்டுமென்றால் அந்த இயக்கம் சீராக இருக்க வேண்டும். யதார்த்தமாக சொல்ல வேண்டும் என்றால் உடல் உழைப்பு சீராக இருக்க வேண்டும். மிகையினும் குறையினும் நோய் செய்யும் என்பது போல அதிகமாக கடினமாக உழைத்தாலும் அங்கு தொந்தரவு ஏற்படும். உழைப்பே இல்லாமல் ஓய்வெடுத்தாலும் அங்கு ஒரு தொந்தரவு ஏற்படும். உழைப்பே இல்லாமல் ஓய்வெடுக்கும் போது என்ன நடக்கும் என்றால் உடலில் வெப்ப சக்தி குறையும். மீண்டும் வெப்ப சக்தியை கூட்டுவதற்காக கிடையாது, சமன் செய்வதற்காக உடல் உழைப்பு செய்ய வேண்டும். அதிகமாக உழைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு உடலில் வெப்ப சக்தி அதிகமாகும். அந்த அதிகமாக இருக்கக்கூடிய வெப்ப சக்தியை தணிப்பதற்காக, சமன்படுத்துவதற்காக அவர் ஓய்வு எடுக்க வேண்டும். ஓய்வு என்பது மிக மிக முக்கியமான அத்தியாவசியமான ஒரு பங்கு மனித வாழ்க்கையில். ஆனால் ஓய்வு என்றால் என்னவென்றே தெரியாமல் ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு சூழலில்தான் மனிதகுலம் வாழ்ந்து கொண்டுள்ளது. ஓய்வு என்பது படுத்துக்கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு ஓய்வெடுப்பதற்கு பேர் ஓய்வு கிடையாது. நீண்ட நேரம் அமர்ந்து கொண்டு உட்கார்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு சிறிது நேரம் எந்திரிச்சு நிற்கிறதோ அல்லது நடக்கிறதோ ஓய்வு. நீண்ட நேரம் நடந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு சில நேரம் ஒரு குறுகிய காலம் அமர்ந்து எந்திரிப்பதற்கு பெயர் ஓய்வு. பேசாமலேயே வாயை பொத்திக்கொண்டு அமைதியாக மௌனமாக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வாய் திறந்து பேசுவதற்கு பெயர் ஓய்வு. விடாமல் பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய ஆசிரிய பெருமக்களுக்கு, இன்னும் பேச்சாளர்களுக்கு சிறிது நேரம் பேசாமல் அமைதியாக ஓய்வெடுப்பதற்கு பெயர் ஓய்வு. இப்படி ஓய்வு என்பது தேவைக்கு ஏற்றாற் போல உடல் கேட்கும். உடல் கேட்பதற்கு ஏற்றாற் போல நம்ம ஓய்வு கொடுத்தோம் என்றால் அந்த ஓய்வு இந்த உடலை பராமரிக்கும். அதிகமான உடல் உழைப்பு, கடினமாக உழைப்பவர்களுக்கு ஓய்வு என்பது அந்த வேலையை மாற்றி செய்வதற்கு பெயர் ஓய்வு. எனவே ஓய்வுக்கும் உறக்கத்திற்கும் வேறுபாடு உள்ளது. இந்த வேறுபாடை உணர்ந்து கொண்டு நாம் ஓய்வெடுக்க வேண்டும்.
உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை நாம் பராமரிக்க வேண்டுமென்றால் இரவு தூக்கம் என்பது மிக மிக அவசியம். இரவு தூக்கத்தில் ஒருவர் தூக்கத்தை புறக்கணித்து கண்விழித்து உழைத்து கொண்டு இருக்கிறார் என்றால் அவரது உடலில் வெப்பம் மிகுதியாகும். எந்த உடலில் வெப்பம் மிகுதியாக உள்ளதோ அந்த உடலில் நீர்த்தன்மை குறைய ஆரம்பிக்கும். ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊற்றி நெருப்பு போட்டு கொதிக்க வச்சோம், அந்த நெருப்பை வந்துட்டு அதிகப்படுத்தி கொண்டே இருந்தோம் அப்படின்னா அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் சுண்ட ஆரம்பிக்கும், குறைய ஆரம்பிக்கும். அதுபோலத்தான் இந்த உடலெனும் பாத்திரத்தில் இருக்கக்கூடிய நீர், நீர் என்பது ரத்தம். இந்த உடலெனும் பாத்திரத்தில் இருக்கக்கூடிய ரத்தம் என்ற நீர் அதிகமான வெப்பத்தன்மைக்கு ஆளாகும் போது அந்த நீராக இருக்கக்கூடிய ரத்தம் சுண்ட ஆரம்பிக்கும், குறைய ஆரம்பிக்கும். நீர்த்தன்மையாக இருக்கக்கூடிய, திரவத்தன்மையாக இருக்கக்கூடிய அந்த ரத்தம் உடலின் வெப்பத்தின் காரணத்தினால் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடர்த்தி தன்மைக்கு மாறத் துவங்கும். இந்த அடர்த்தி தன்மைக்கு மாறத் துவங்கிய ரத்தம் உடம்பில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள் வழியாக அதற்கென்று இருக்கக்கூடிய அந்த வேகத்தில் ஊடுருவுவது தடைபட ஆரம்பிக்கும். உடம்புல இருக்கிற ரத்தம் என்பது ஒரு சீரான வேகத்துல இரத்த நாளங்கள்ல நரம்புகளுக்குள்ள போயிட்டு வந்துகிட்டு இருக்கும். உடம்பு அதிக சூடாயிருச்சு அப்படின்னாக்கா என்ன ஆகும்னா அந்த ரத்தம் வந்து சுண்டி போன மாதிரி ஆகும். தண்ணி மாதிரி இருக்கிற ரத்தம் எண்ணெய் மாதிரி மாற துவங்கும். அப்ப என்ன நடக்கும் அப்படின்னாக்கா அந்த ரத்த நாளங்கள்ல அதனுடைய வேகத்துக்கு அந்த ரத்தத்தினால போக முடியாது. அப்ப அதனுடைய வேகம் குறையும். இப்ப இதயம் எதிர்பார்த்து கொண்டே இருக்கும், எங்க இந்த அளவுக்கு ரத்தம் இப்போ வரணுமே, வராம இருக்கே அப்படின்ட்டு இதனை இதயத்துடைய செயல்பாடு அதிகமாகும். ஓடி வரவங்களை வாங்கன்னு கூப்பிடுறதுக்கும் சத்தம் போட்டு வேகமா ஓடி வாங்கன்னு கூப்பிடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? அதுபோல இந்த ரத்த இந்த இதயம் பொறுமையாக வந்து கொண்டு இருக்கக்கூடிய ரத்தத்தை சத்தம் போட்டு கத்தி கூப்பிடும், வா வா வேகமா வா என்று கத்தி கூப்பிடும். அந்த வேகமாக வா வா என்று ரத்தத்தை அழைக்கிறது பார்த்தோ பார்த்தீர்களா அந்த இதயம். அந்த அந்த செயல்பாட்டுக்கு பெயர்தான் இதயத்தில் இதயம் இருக்கக்கூடிய பகுதியில் அதிகமான படபடப்பு ஏற்படுவது. இதய துடிப்பு வேகமாக இருக்கும், உடல் வேர்க்க துவங்கும், தன்னை அறியாமல் பரபரப்பு ஏற்படும், மனம் ஒரு சமநிலையை இழக்கும். இது எல்லாமே எங்க நடக்கும் அப்படின்னாக்கா கோபப்படும் போது நடக்கும்.
கோபப்படும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, உடல் அதிகமாக வெப்பமாக ஆரம்பிக்கும். வெப்பமான அடுத்த வினாடி என்னாகும், ரத்தத்தோடைய நீர்த்த தன்மை சுண்ட ஆரம்பிக்கும். ரத்தத்தோட நீர்த்த தன்மை சுண்ட ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாக்கா இதயத்துக்கு போக வேண்டிய ரத்தம் சரியாக போகாது. போகும், சரியாக போகாது. அப்ப இதயம் எனக்கு தேவையான ரத்தம் இன்னும் கூடுதலாக வர வேண்டுமே, நீங்கள் மிக குறைவாக வருகிறீர்களே, நான் உடலில் இருக்கக்கூடிய உயிர் செல்கள் ஒவ்வொன்றத்திற்கும் இந்த ரத்தத்தை இந்த ரத்தத்தின் வழியாக வரக்கூடிய இந்த சத்து பொருட்களை நான் பிரிச்சு கொடுத்தாகணுமே, ஏன் இவ்வளவு பொறுமையா வரீங்க, வேகமா வாங்கன்னு சத்தம் போட்டு கூப்பிடுது. அந்த நேரத்துல இதயம் துடிக்குது, சதைகள் அப்படியே படபடக்குது, கண்கள் துடிக்குது. என்ன பண்றோம்னே தெரியல, என்ன சிந்தி சிந்திக்கிறோம்னே தெரியல. கல்லீரலில் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அந்த கிளைக்கோஜன் என்று சொல்லக்கூடிய செறிவூட்டப்பட்ட சக்தி அந்த நேரத்தில் தானாக கரைந்து குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகுது. கன்வெர்ட் ஆகி இந்த இதயத்தை அமைதிப்படுத்துறதுக்கு அந்த கிளைக்கோஜன் வேலை செய்ய ஆரம்பிக்குது. இப்போ இந்த இதயம் செல்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை தரணும். இந்த ரத்தத்தின் வழியாக முறையாக உணவுப் பொருட்கள் வந்து சேரலை. ஆனால் செல்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை கொடுக்காம இருக்க முடியாது. இப்போ என்ன பண்ணுதுன்னாக்கா ரத்தம், மன்னிக்கணும், இதயம் இந்த கல்லீரலுக்கு ஒரு ஆர்டர் கொடுக்குது. அங்கே சேர்த்து வைக்க இருக்கக்கூடிய கிளைக்கோஜன் அது கரைந்து குளுக்கோஸாக மாறுது. இதயம் ரத்தத்தின் வழியாக அனைத்து செல்களுக்கும் இந்த குளுக்கோஸை கொடுக்குது. செல்கள் அமைதியா இருக்கு, மனிதன் அமைதியா இருக்கும். எவ்வளவு நேரத்தில் நடக்குது பாருங்க. ஒருவேளை அந்த மனித உடலில் கல்லீரல் பகுதிகளில் செறிவூட்டப்பட்ட சக்தி, சேர்த்து வைக்கப்பட்ட சக்தி, சேமிப்பு சக்தியான கிளைக்கோஜன் இல்லாமல் போனால் இந்த செல்களுக்கெல்லாம் உணவு தரணும் இல்லைங்களா, அது கொடுக்க முடியாம போகும்போது என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு ஒரு செல்களும் சோர்வடையுது. ஒரு ஒரு செல்களும் இயங்க முடியாமல் சோர்வடையுது. அப்போ ஒன்று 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 ஒன்றா சோர்வடைந்து கொண்டே வரும்போது ஒட்டுமொத்த செல்களும் சோர்வடையும் போது அந்த மனிதனால் இயங்க முடியாமல் முடியாமல் மயக்கமடைந்து கீழே விழுகிறார். இங்கு இயங்குவதற்கு தானே ஆற்றல் தேவை. ஆற்றல் இல்லாமல் ஒரு உடல் இருக்கும்போது அது செயல்பட முடியாமல் இயங்க முடியாமல் மயக்கத்தை ஏற்படுத்தி கீழே தள்ளுகிறது. எந்த இயக்கத்தையும் கொடுக்க முடியாமல் செய்கிறது இந்த உடல். இப்ப இந்த மயக்கத்துல என்ன நடக்கும் அப்படின்னாக்கா உடல் ஓய்வெடுக்கும், கோபம் குறைஞ்சிரும். கோபம் அப்படியே குறையும் போது இயல்பாக ரத்த ஓட்டம் வரும், மயக்கம் தெளிஞ்சிரும். இதுக்கு ஒரு டியூரேஷன் டைம் எடுக்கும் இல்லைங்களா? ஆனா நாம சும்மா இருக்க மாட்டோம். ஐயோ மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு சோடாவோ தண்ணியோ முகத்துல தெளிச்சு உடனே மயக்கத்தை தெளிய வச்சிரும். ஆ நல்லா ஆயிட்டாரு, வெளிப்படையாக நல்லா ஆயிட்டாரு, உள்ளுக்குள்ள என்ன நடக்குது நமக்கு தெரியாது.
இப்படி நிறைய செயல்பாடுகள். உடலை பற்றி நாம் அலசி ஆராய்ந்து உள்ளே சென்றோமேயானால் உலகத்துல வேற எதை பத்தியும் தெரிஞ்சுக்க நம்ம விருப்பப்படவே மாட்டோம். ஒட்டுமொத்த உடம்பு நம்ம உடம்பை பத்தி தெரிஞ்சுக்க தான் விருப்பப்படுவோம். இவ்வளவு செயல்கள் நடக்குது நம்முடைய அனுமதி இல்லாமலேயே. பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் நிறைந்தது மனித உடல். நமது உடல் ஒவ்வொரு வினாடியும் நம்மிடம் அறிவிப்பு கொடுத்து கொண்டே இருக்கு. இந்த நேரம் இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்க, இப்ப இதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடாதீங்க, இப்ப தூங்குங்க, தூங்காதீங்க. எந்த குரலுக்கும் நாம் செவி சாய்ப்பது கிடையாது. எனக்கான கமிட்மெண்ட் இது இருக்கு, அதை நோக்கி நான் போயிட்டு இருக்கேன். உடலே நீ சும்மா இரு என்று உடலிடமே ஒரு கட்டளை கொடுத்து விட்டு அந்த உடலின் உதவியோடு தான் நம்ம அந்த கமிட்மெண்ட்டை செய்யறோம். அப்ப எவ்வளவு மன்னிக்கக்கூடிய தன்மை கொண்டது பாருங்க நமது உடல். இந்த உடலுக்கு நாம் எவ்வளவு கெடுதல் செய்தாலும் தீமைகள் செய்தாலும் அத்தனையும் மன்னித்து நமக்கு அருள் புரிந்து நமது மனதின் விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பதற்கு இந்த உடல் தொடர்ந்து நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டே இருக்கு. ஆனால் இந்த உடலுக்கான ஒத்துழைப்பை நாம் தர தவறும் போது இந்த உடல் தனக்கான ஓய்வை எடுத்துக்கொள்வதற்காக சில சமயத்தில் நம்மை செயல்பட விடாமல் ஒரு மயக்க நிலையை ஏற்படுத்தி தானாக ஓய்வெடுத்து உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்ள நினைக்கிறது. அதற்கு நம்ம அனுமதிக்கிறது கிடையாது. அடுத்து பார்த்தோம்னாங்க, இந்த சிறுகுடல் பராமரிக்கக்கூடிய பகுதியான மன்னிக்கணும், இதயம் பராமரிக்கக்கூடிய பகுதியான இந்த சிறுகுடலுடைய தன்மை என்ன அப்படின்னாக்கா, நாம் ஏற்கனவே பார்த்தோம், இந்த குடலானது நமது உயரத்தில் ஆறு மடங்கு உயரமாக இருக்கும் என்று பார்த்தோம். நாம் உண்ட உணவு முழு ஆற்றலாக மாறின பிறகு அந்த ஆற்றலை இரத்தத்திற்கு கடத்தக்கூடிய ஒரு செயல்பாடு எங்க நடக்குது அப்படின்னாக்கா சிறுகுடல் பகுதிகளில் நடக்குது. சிறுகுடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய குடல் உறிஞ்சிகள் இந்த உண்ட உணவில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை, சக்தியை உறிஞ்சி இரத்தத்திற்கு தருகிறது. முதற்கட்ட செரிமானம் நமது இரைப்பையில் நடக்கிறது என்றால், இரண்டாவது கட்ட செரிமானம், முழுமையான செரிமானம் எங்கே நடக்கிறது என்றால் நமது சிறுகுடல் பகுதிகளில் நடக்கிறது. அந்த சிறுகுடல் பகுதி என்பது மிகவும் தூய்மையாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி, இருக்க வேண்டிய ஒரு பகுதி. சிறுகுடல் என்பது எப்போதும் ஒரு மிதமான வெப்பத்தன்மை கொண்ட ஒரு பகுதி. ஆனால் வெப்பத்தன்மை கூடுதலாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை தொடர்ச்சியாக நாம் உண்டு வந்தோமே ஆனால், ஏற்கனவே எப்போதுமே மிதமான வெப்பத்தன்மையில் இருக்கக்கூடிய சிறுகுடல் இன்னும் கூடுதல் வெப்ப வெப்பத்தன்மைக்கு மாறும். அப்ப சிறுகுடல் பகுதிகளில் வெப்பம் மிகுதியாகும்.
ஒரு இடத்துல ஒரு வெப்பம் அதிகமாகுது அப்படின்னாக்கா அங்க என்ன நடக்கும்? ஒரு ஒரு அளவு வரைக்கும் தாங்க முடியும். ஒரு அளவுக்கு மேல வெப்பம் அதிகமாயிருச்சுன்னாக்கா தாங்கிக் கொள்ள முடியாது. நமக்கே சித்திரை வைகாசி மாதங்களில் ஏற்படக்கூடிய அந்த வெயில், இந்த உஷ்ணம், மற்ற நாட்கள்லையும் வெயில் இருக்கு, ஆனா தாங்கிக்கிறோம். சித்திரை வைகாசி காலங்களில், பங்குனி இந்த காலங்களில் வெப்பம் ரொம்ப அதிகமாகுது, நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதுபோலதான் நம் சிறுகுடல் பகுதிகளில் நாம் உண்ணக்கூடிய உணவுகளில் வெப்பத்தன்மை கூடுதலாக கொண்ட உணவுகளை நாம் உண்டு வந்தோமேயானால் சிறுகுடல் பகுதிகளில் கூடுதலான வெப்பம் ஏற்பட ஆரம்பிக்கும். அப்ப சிறுகுடல் பகுதிகளில் குடல் உறிஞ்சிகள் அது அதனுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கு. அப்ப அந்த குடல் உறிஞ்சிகளால் அந்த வெப்பத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் அந்த குடல் உறிஞ்சிகளோட தன்மை குறைந்துவிடும். ஒரு கட்டத்தில் குடல் உறிஞ்சிகள் செயல்படாமல் அமைதியாகிவிடும். இன்னும் கூடுதலாக தொடர்ச்சியாக வெப்பத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வாழ்வியல் முறைகளையும் உணவு முறைகளையும் நாம் கடைபிடித்து கொண்டே வந்தால் குடல் உறிஞ்சிகள் உயிரற்ற நிலைக்கு இறந்து போய்விடும். இப்ப குடல் உறிஞ்சிகள் அந்த பகுதியில படிப்படியா படிப்படியா குறைய துவங்கிருச்சு அப்படின்னா அந்த சிறுகுடல் பகுதிகளில் நடக்க வேண்டிய செரிமானம் என்பது முழுமையாக நடக்காது. அவ்வாறே நடந்தாலும் அந்த உணவுப் பொருட்களில் இருக்கக்கூடிய சத்துக்களை இரத்தத்திற்கு கடத்த முடியாது. இந்த இறந்து போன வெப்பத்தின் தாக்கத்தினால் இறந்து போன அந்த குடல் உறிஞ்சிகளை வெளியேற்றக்கூடிய வேலையை இந்த உடல் செய்யும். அந்த சமயத்தில் உடலானது உணவை கேட்காது, பசி எடுக்காது. மீண்டும் அந்த பகுதியில் குடல் உறிஞ்சிகள் உற்பத்தியாகும். உற்பத்தியாகி குடல் உறிஞ்சிகள் சத்துக்களை உறிஞ்சுவதற்கான தயார் நிலையில் இருக்கும்போது நமக்கு பசிக்கும். அந்த நேரத்தில் உணவு உண்ண வேண்டும். இதை விடுத்து கடிகார நேரத்துக்கு நாம் தொடர்ச்சியாக உணவு உண்டு கொண்டே வருவதுதான் இன்றைய வாழ்வியல் முறையில் பெரும் உடல் தொந்தரவுகளுக்கு அடிப்படையான காரணமாக அமைகிறது. இந்த அதிக வெப்பத்தின் காரணத்தினால சிறுகுடல் பகுதிகளில் அது அதனுடைய ஆற்றலை இழக்கும் போது, குடல் உறிஞ்சிகள் செயல்படாமல் அமைதியாகும் போது சிறுகுடல் பகுதிகளில் கழிவுகள் தேங்குகிறது. அது ரன்னிங்லேயே இருந்துச்சு அப்படின்னாக்கா பிரச்சனை இல்லை. அது ஒரு இடத்துல ஹோல்ட் ஆகுது, நிக்குது அப்படிங்கிற பட்சத்துல அது பிரச்சனை. அந்த உணவுகள் சிறுகுடல் என்பது நீண்ட ஒரு ஒரு பழுப்பு மாதிரி இருக்கும். சில இடத்துல போயிட்டு அது தங்கும், தேங்கும். கழிவுகள் தேங்கிய இடத்தில் தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் கழிவுகள் தேங்கும்.
இப்படி தொடர்ச்சியாக கழிவுகள் தேங்கிக் கொண்டே இருந்துச்சு அப்படின்னாக்கா அது ஒரு கட்டத்தில் தேங்கிய கழிவுகள் கெட்டு போக ஆரம்பிக்கும். இந்த கெட்டுப்போன கழிவுகளிலிருந்து துர்வாடை எடுக்க ஆரம்பிக்கும். இந்த கெட்டுப்போன கழிவுகளிலிருந்து புளிப்புத்தன்மையும் ரசாயனத்தன்மையும் வெளிப்பட ஆரம்பிக்கும். இது உடலில் சேரக்கூடாது என்று உடலே ஒரு பாதுகாப்பு வளையத்தை உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியான இரத்த வெள்ளை அணுக்கள் இறந்து அந்த கழிவுகளின் மீது ஒரு பாதுகாப்பு வளையமாக, ஒரு அரணாக அந்த கழிவுகளின் மீது படிந்துவிடும். ஏனென்றால் அந்த கெட்டுப்போன அழுகிப்போன துர்வாடை எடுக்கக்கூடிய அந்த கழிவு இரத்தத்தோடு கலந்தது என்றால், ஏனென்றால் குடல் உறிஞ்சிகள் எது என்னன்னு பார்க்காது, உறிஞ்சி ரத்தத்தை கொடுத்துரும். அது ரத்தத்தோடு கலந்தது என்றால் ஒட்டுமொத்த உடலும் கெட்டுவிடும் என்பதற்காக அதை பாதுகாத்து வைக்கும். இந்த உடலின் விதி ஒன்று இருக்கு. அது எதுவென்றால், இந்த உடலுக்கு தேவையில்லாத எதை ஒன்றுமே உடல் உடலுக்குள்ள வச்சிருக்காது, தூக்கி வெளியேற்றிரும். அப்போ இந்த சிறுகுடல் பகுதிகளில் நீண்ட நாட்களாக தேங்கி இருக்கக்கூடிய இந்த கழிவை, இந்த கழிவு பந்தை வெளியேற்ற உடல் முயற்சிக்கும். நீண்ட நாட்களாக தேங்கி இருக்கக்கூடிய ஒரு கழிவு வெளியேறும் போது ஒரு ஒரு வலி உணர்வு ஏற்படும், ஒரு அழுத்தம் ஏற்படும். அந்த அழுத்தம் நமக்கு வலியாக வெளிப்படும். இது என்ன என்று தெரியலையே என்று மருத்துவரிடம் நாம் போகும்போது அவருக்கும் அது தெரியாது, இதுதான் உண்மை. அந்த மருத்துவர் ஒரு மருத்துவ பரிசோதனை கருவியை நம்புவாரு, நம்புறாரு. அந்த கருவிக்கு பேரு ஸ்கேன். ஸ்கேன் செய்து பார்க்குறாங்க. அந்த சிறுகுடல் பகுதிகளில் ஒரு ஒரு கட்டி மாதிரி இருக்கு, அந்த பகுதி அழுகி போன மாதிரி இருக்கு என்று ஸ்கேன் ரிப்போர்ட் வருது. அவள்தான், எந்த பகுதி கெட்டு போயிருக்கோ அந்த பகுதியை வெட்டி வீச வேண்டியதுதான் என்று குடல் பகுதிகளில் பெரும் பகுதி வெட்டி வீசிடுறாங்க. இதற்கு பேரு குடல் புற்றுநோயின்னு பேரு வேற வச்சிடுறாங்க. இதெல்லாம் எதனால வந்துச்சு அப்படின்னாக்கா, அதிக வெப்பத்தன்மை கொண்ட உணவுகளை தொடர்ச்சியாக உண்ணும் போது இந்த தொந்தரவு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நான் வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றேனே தவிர வரும்னு சொல்லலை. அப்போ அந்த முறையான வாழ்க்கை முறையை நம்ம சரியாக கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாக்கா இது போன்ற எந்த தொந்தரவுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. நண்பர்களே, உங்கள் மனதில் ஒரு பத பயத்தை விதைக்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிவுகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளவில்லை. நம் அனைவருக்கும் ஒரு தெளிவு ஏற்பட வேண்டும் என்ப என்ற ஒற்றை காரணத்திற்காகத்தான் இந்த பதிவுகளை நான் பகிர்ந்து கொள்கிறேன்.
உங்களோட இந்த இயற்கை சார்ந்த வாழ்வியல் முறைகளை பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கிய இந்த இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் பிபிஏ SPEED CASH நிர்வாகத்திற்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நன்றி.